ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, மார்கழி ஒன்று காலையில் கோலம் போட்டது, கோயிலுக்கு போன வீடியோவில் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் சொன்ன இடத்துல ஆன் பண்ணியா?
ஆ.
எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி மார்கழி ஒன்று, கோலம் போட்டுட்டு இருந்தோம். மழை வந்துடுச்சு. மழை பெய்யுது, ஆனால் இருட்டாக இருக்கிறதுனால தெரிய மாட்டேங்குது. ரொம்ப பெய்யுது இப்போ தான். நான் போய் குளிச்சுட்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கொஞ்சம் மழை விட்டுடுச்சு. இப்போ போய் கோலம் போடலாம் வாங்க. ஃபுல்லாக கோலம் போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். மழைக்கு அப்புறம் கோலம் இப்படி தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க போய் போடலாம். மழை பெஞ்சு இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு. கோலம் போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். திரும்பவும் தூத்தப்படுது, அதனால் அம்மா போதும் சொல்லிட்டாங்க. கோவிலுக்கு வர போகணுமா, அதனால் முடிச்சிட்டேன் இதோட. நான் கோலம் போட்டு வந்துட்டேன். அம்மா காய்கறி கட் பண்ணுறாங்க சமைக்க. நான் வந்து விளக்கு தட்டுக்கு பொட்டு வைக்க போகிறேன். பொட்டு வச்சுட்டு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து மொச்சக்கொட்டை போட்டு காரக்குழம்பு தான் வைக்க போகிறாங்க அம்மா. இட்லி வந்து ஊற்றி வச்சுட்டாங்க காலையிலே. புளி ஊற வச்சுருக்காங்க குழம்பு வைக்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், திரும்ப மழை பெஞ்சு ஃபுல்லாக கரைஞ்சி வந்துடுச்சு கலர் கோலமாவெலாம். இன்னமும் பேஞ்சிட்டு தான் இருக்கே, தூத்த போடுது. பொட்டு மஞ்சள்லாம் வச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ கோயிலுக்கு போயிட்டு வந்து விளக்கேற்றி படைக்கலாம். அம்மா வந்து காரக்குழம்புக்கு ரெடி பண்ணிட்டாங்க. குழம்பு வச்சுன்னு இருக்காங்க. இப்போ வந்து கேசரி ரெடி பண்ணுறாங்க இங்கே. அம்மா குழம்பு வைக்கிறதுக்குள்ளே நான் போய் கிளம்பிட்டு வந்துடுறேன் கோயிலுக்கு. அம்மா கேசரி செஞ்சுட்டாங்க. நானும் கிளம்பிட்டேன், அம்மாவும் கிளம்பிட்டாங்க. வாங்க கோயிலுக்கு போகலாம். கோயிலில் போய் பார்க்கலாம். மஞ்சள் வந்து வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வராமலே வந்துட்டேன். இப்போ கடையில் போய் வாங்கிட்டு வந்தேன்.
கெல்லாம் நிகழாடு கல்விக்கெல்லாம் வல்லான் தளர்வல்லா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் கண்களே.
விளக்கு போட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். கோயிலுக்கு வந்துட்டேன். அம்மா வந்து வேலைக்கு டைம் ஆயிடுச்சுன்னு போயிட்டாங்க. இப்போ நான் மட்டும்தான் கோயிலில் இருக்கேன். சாமி கும்பிட்டு இப்போ வீட்டுக்கு போவேன். இன்னும் மழை பேஞ்சிட்டே தான் இருக்குது. எப்படி போகிறது தெரியல. சரி, நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம். மழை இன்னும் பேஞ்சுன்னு தான் இருக்குது. வண்டியே ஈரமாயிடுச்சு. வீட்டுக்கு கிளம்பிட்டேன். இன்னும் பனி பெய்யுது. நான் கோயில் போயிட்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து விளக்கேற்றி படைச்சிடலாம் வீட்டில். படைச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். கலர் கோலமாவு வந்திருக்கு, வாங்க போகலாம்.
பேனர் கீழே விழுந்து போச்சு.
ஆ இந்த கலரில் தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கினேன். காயம் வைக்கணுமா, ஃபுல்லாக ஈரமாக இருக்குது. இதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீட்டு ஸ்பெஷல். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ முடிஞ்சுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, டாட்டா, பாய்.